அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது சிறப்பு பண்டிகையான ஆடிப்பெருக்கு பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பொதுவாக நம் முன்னோர்கள் கூறுவது என்னவென்றால், ஆடிப்பட்டம் தேடி விதை என நம் முன்னோர்கள் சொல்லும் பழக்கத்தை நாம் கேட்டிருப்போம். அது என்னவென்றால், சித்திரை, வைகாசி, ஆனி ஆகிய மாதங்களில் கொளுத்திய வெயில் குறைந்து இந்த மாதத்தில் பருவமழை அதிகளவில் பெய்து குளங்களும் ஆறுகளும் தண்ணீரால் நிரம்பி பயிர்கள் அதிகளவில் செழித்து வளரக்கூடிய மாதம் என்பதால் இந்த மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் அதிக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் இந்த நிகழ்ச்சியை ஆடிப்பெருக்கு என்றும் கூறுகின்றனர். அதாவது புது வெள்ளம் பெருகுவதால் ஆடிப்பெருக்கு என்று நம் முன்னோர்கள் இந்த ஆடிப்பெருக்கு நாளை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். பல திருவிழாக்களும் பல விசேஷங்களும் நிறைந்த இந்த ஆடிப்பெருக்கு தருணத்தில் அரிசியில் வெள்ளமிட்டு பொங்கல் செய்து அம்மனுக்கு விசேஷ படையல் போடுவது, அதாவது புத்தாடை அணிந்து நம் இந்த தெய்வங்களை வழிபட வேண்டும். முக்கியமாக நம் எல்லைச்சாமியான அனைத்து தெய்வங்களையும் வழிபட வேண்டும். பொதுவாக நம் மக்கள் ஆடி 18ஆம் நாளில் குளம், ஆறு போன்ற நீர்நிலைகளில் மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து நீராடி இறைவனை வணங்குவது வழக்கமாக செய்து வருகின்றனர். குறிப்பாக நம் தமிழகத்தில் காவிரி ஆற்றங்கரை தெய்வங்களை வணங்கி அதனை வரவேற்று அதில் நீராடி வழிபடுகின்றனர். இப்படி வழிபடுவதால் தெய்வங்கள் மகிழ்ச்சி அடைந்து இதனால் நமக்கு மழை அதிக அளவில் கொடுத்து பயிர்களுக்கு தேவையான நீர்வளம் விவசாயிகளை மகிழ்விக்கும் என்பது மக்களின் பெரும் நம்பிக்கையாக கருதப்படுகிறது. இந்த ஆடிப்பெருக்கு காலத்தில் மழை அதிகமாக பெய்து புது வெள்ளம் ஓடும் இந்த காவிரி நதிக்கரையில் நீராடி இந்த அம்மனை மனதார வழங்குவதால் காவிரி அன்னை தன்னை வணங்கும் அன்பர்களுக்கு, அதாவது பெண்களுக்கு நல்ல கணவன்கள் அமையும் என்று, திருமணமான பெண்களின் கணவன்மார்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் இந்த அன்னை வழங்குவார்கள் என்பது பெரும் நம்பிக்கை. இந்த அற்புத ஆடிப்பெருக்கு காலத்தில் காவிரி படித்துறையில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அதற்கு பூ, பழம், தேங்காய் போன்றவற்றை படைத்து மற்றும் தீபாராதனை ஏற்றி காவிரி தாயை வணங்கும் முன் நம் பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதன் பிறகு காவிரி தாயை மனதார வணங்க வேண்டும். இந்த புண்ணியமான நாட்களில் திருமணமான பெண்கள் தங்கள் அணிந்திருக்கும் தாலியை, அதாவது மஞ்சள் தாலியை மாற்றிவிட்டு புதிய தாலியை கட்டிக்கொள்ளும் வழக்கம் நிகழ்வுகிறது இந்த ஆடிப்பெருக்கு காலத்தில். அதே போலத்தான் ஆண்களும் கையில் இந்த மஞ்சள் சரட்டை கட்டிக்கொள்ளும் பழக்கம் இருக்கிறது. கன்னி பெண்களும் மஞ்சள் கயிறை தனது கைகளில் காப்பு போல கட்டிக்கொள்ளும் வழக்கம் இங்கு பார்க்கப்படுகிறது. இந்த ஆடிப்பெருக்கு காலத்தில் லட்சுமி விரதம், அதாவது வரலட்சுமி விரதம் இருப்பதால் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் அதிக அளவில் மலரும், மாங்கல்ய வாழ்க்கை அமையும். கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நிச்சயமாகும். இந்த ஆடிப்பெருக்கு காலத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து புண்ணிய நதிக்கரைக்கு சென்று அங்கு செல்வதற்கு முன் சித்திரானங்களான தயிர் சாதம், புளி சாதம் போன்றவற்றை நிவேதனமாக எடுத்து சென்று அந்த நதிக்கரைக்கு சென்று அங்கு மஞ்சள் பிள்ளையாரை வணங்கி அவருக்கு இந்த அன்னத்தை படைத்துவிட்டு அங்கு இருக்கும் மற்ற எவரேனும், அதாவது அனாதை குழந்தைகள் மற்றும் ஊனமுற்றோர் போன்றவர்களுக்கு நீங்கள் அன்னதானம் வழங்கிய பிறகு நீங்கள் குடும்பத்துடன் காவிரி தாயை வணங்கிவிட்டு இந்த உணவுகளை அன்புடன் இந்த உணவுகளை உண்ணலாம். நீங்கள் கஷ்டங்கள், எந்த கஷ்டங்களும் உங்களுக்கு விரைவில் நீங்கி இந்த புனித நதிக்கரையில் நீராடிவிட்டு உங்கள் பாவங்களை இந்த ஆடி 18 நாட்களில் தொலைத்துவிட்டு அன்புடன் வீட்டுக்கு திரும்புங்கள். மேலும் இந்த ஆடிப்பெருக்கு காலத்தில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அதற்கு விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைத்து வீட்டில் உள்ள அம்மன் சாமி படத்துக்கு முன் கற்பூரம் காட்டி வழிபாடு செய்தால் விரைவில் இந்த திருமணமாவது கைகூடும். புதிதாக கல்யாணமாகி, அதாவது திருமணமாகி புதிதாக தாலிக்கயிறு மாற்ற விருப்பம் உள்ளவர்கள் இந்த நாளில் மாற்றிக்கொள்ள வேண்டும். மாங்கல்ய பலத்தையும் தரும். இந்த திருமாங்கல்யத்தை மாற்றிய பின்பு உங்களால் முடிந்தவர்களுக்கு ஒரு 3 அல்லது 5 சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், மாலையில் பூ வாங்கி கொடுத்து அவர்களின் ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் இந்த திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்படையும். இந்த நன்னாளில் அரிசி, உப்பு, வத்தல் இவையெல்லாம் நம் வீட்டிற்கு எப்பொழுதும் குறைவில்லாமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த நன்னாளில் செல்வங்கள் அதிக அளவில் பெருகும். அதாவது ஆடிப்பெருக்கு காலத்தில் இவையெல்லாம் செய்தால் அனைத்தும் பெருகும் என்பது இந்த சொல்லிற்குரிய பொருளாகும். நம் சூரிய உதயம் ஆவதற்கு முன் நாம் எழுந்து எறும்புகளுக்கு, அதாவது பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் இந்த விளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி ஏற்றினால் நமக்கு பல்வேறு புண்ணியங்களும் செல்வங்கள் அனைத்தும் சேரும். மேலும் நாங்கள் கூறியுள்ளவாறு இந்த திருவிழாவையும் கொண்டாடுங்கள். நாங்கள் கூறிய பூஜை முறைகளையும் கண்டிப்பாக கடைபிடியுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். Deiveega palangal சேனல் சார்பாக நன்றி.